முதல்வர் பேசினார்னா 300 பேர் தான் பார்ப்பாங்க, ஆனால் எங்கள் தலைவர் பேசினார்னா 5 கோடி பேர் பார்ப்பாங்க அப்படி இப்படின்னு நம்ம aadhav arjuna வந்து அடித்து விட்டார். இதான் 5 கோடி பேரா சார் அப்படின்னு சொல்லி இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது நேற்று tvk சார்பில் அந்த செயல் வீரர்கள் கூட்டம் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டத்தை லைவாக தந்தி டிவியில் ஒளிபரப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த லைவை பார்க்குறவங்களோட எண்ணிக்கை 330. ஸோ 330 பேர் தான் பார்க்குறாங்க. இதில் வேற விஜய் வந்தால் 5 கோடி பேர் பார்ப்பாங்க. 5 கோடி பேர். 5 கோடிக்கு எத்தனை ஜீரோன்னு தெரியுமா? 5 கோடிக்கு எத்தனை மில்லியன் இவருக்கு தெரியுமான்னு தெரியலை. இதுக்கு விஜய் ரசிகர்கள் எவ்வளவோ பரவாயில்ல போல் இவங்க கட்சி தொண்டர்களுக்கு. ஏன்னா அவங்களாவது சினிமாவுக்கு தான் சொல்லிட்டு கிடப்பாங்க எத்தனை மில்லியன் வியூஸு அத்தனை லைக்ஸு அப்படின்னு. ஆனால் இவங்க அரசியலுக்கு வந்து அரசியல்லையும் யூடியூப் லைக்ஸையும் வியூஸையும் பற்றி பேசிகிட்டு இருக்கானுங்கன்னா இவங்களோட அரசியல் மனநிலை, அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளாலே தெரிஞ்சுக்க முடியுது.